என்னுடைய 18 வயதில் எனக்கு இருந்த உரிமைகள் என் குழந்தைகளுக்கும் உண்டு அப்படிங்கிறத தீர்மானித்தேன். வீட்டுக்குள்ளே 3 பெண் குழந்தைகள், வீட்டுக்குள்ளே சுதந்திரமாக நடமாடணும் அப்படிங்கும்போது நமக்கான நண்பர்கள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க. லவ் பண்ணுறீங்களா? No objection.
ஓப்பனா சொல்லிட்டீங்களா சார்?
அதெல்லாம்
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு பயந்து பயந்து எங்கேயாவது மூலையில் நின்று பேசாமல் என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து உட்காந்து பேசுங்க.
சொன்னாங்களா?
பட் ஒரே ஒரு கண்டிஷன், எந்த பையனை லவ் பண்ணுறியோ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
யாரோ யாருக்குள் இங்கு யாரோ.
அப்பா வெங்கட் பிரபுவும் சரணும் நடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு வந்து விஜயலட்சுமி கேட்டுச்சு.
விஜயலட்சுமி
நடிக்கலாமே, தப்பு இல்லையே அப்படின்னு. இல்லை 4 சீன் தான் சொல்கிறாங்க. சினிமாவில் நடித்து பெயர் வாங்குவதற்கு ஒருத்தருக்கு ஒரு சீன் போதும், ஒரு முழு படம் தேவையில்லை.
தேவை
அரசு பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து என்னால் நம்பவே முடியாத விஷயம்.
ஷூர் போ.
கனி வந்து ஒரு மாதிரி மூத்த குழந்தைங்கிறனால பாண்டிங், சின்சியாரிட்டி. விஜய் வந்து என்னென்னா அது எது வந்தாலும் பார்த்துக்கலாம். Niranjani வந்து எப்படின்னா வந்து மூன்றாவதாக பிறந்துச்சா. இப்போ கனி வந்து லவ் பண்ணும்போது நிரஞ்சனிக்கு ஒரு பொசசிவ்னஸ் இருந்துச்சு. ஐயோ நம்மளை விட்டுட்டு இன்னொருத்தர் லவ் பண்ணுறாங்களே, அந்த சின்ன குழந்தை இல்லையா அது, சின்ன குழந்தை இல்லையா அது.
ஓகே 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 ஓகே. அந்த பாசம் பாசத்து
இன்றைக்கு வரைக்கும் அவங்கள்ட்ட போய் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க எதுவும் கேட்க மாட்டேன். அது அவர்களுடைய வாழ்க்கை. எங்களுக்குள் ஒளிவு மறைவு இல்லாததுனால பொய் சொல்லுவது இல்லை.
மகள்கள் கனி, விஜயன், Niranjani 3 பேருமே வந்து அவங்கவங்களோட பொசிஷன்ல அவங்கவுங்க கரெக்டான அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் கனி அவர்களோட தமிழுக்கு நான் ஒரு பெரிய ஃபேன் சார். நான் அதை அவங்ககிட்டயே சொல்லியிருக்கேன். அவங்க கனி அவங்களோட தமிழுக்குன்னா அதை அவங்க ஸ்டோரி நரேட் பண்ணும்போது ஒரு சிலர் தான் அதை நரேட் பண்ணும்போது நம்ம அந்த விஷுவலைஸ் போகும் நமக்கு. அவங்க நரேட் பண்ணும்போது அவங்க வாய்ஸ் மட்டும் இருக்கும், அப்படியே அந்த விஷுவலைஸ் போகும். ஒரு மாதிரி விஜய் அவங்களோட ஆக்டிங்காக இருக்கட்டும், இவங்களோட அந்த ஃபேசினேஷன் ப்ளஸ் ஆக்டிங்காக Niranjani அவங்களா இருக்கட்டும், மகள்கள் அப்படிங்கும்போது அந்த அந்த வளர்ப்பு அப்படிங்கிறது அது வந்து ஒரு சிலர் பேர் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி வளர்த்துருக்காருப்பா மனுஷன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி ஒரு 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 காம்ப்ளிமெண்ட்டாக நான் கொடுக்கணும்னு நினைச்சாரு. ஏன் அந்த மகள்கள் பத்தி எவ்வளோ சுட்டி எவ்வளோ வாழ் 3 பேர்
ஒன்றும் இல்லை சார். அவர் அதாவது 18 வயதாகிற காலத்தில் நான் என்ன யோசிப்பேன் அப்படின்னா, என்னுடைய சிந்தனையை நான் சுயமாக சிந்திக்கும்போது என்னை யாரும் ஆளுமைப்படுத்தக்கூடாது. நான் ஒரு விஷயத்தை நான் தேர்ந்தெடுக்கிறேன்னா எனக்கு அதற்கான அறிவு வந்துருச்சு, இதை யோசிக்கிற அறிவு எனக்கு வந்துருச்சு அப்படின்னு யோசிப்பேன்.
சரி.
அதனால் நான் யார் சொல்வதையும் 18 வயசில் கேட்க மாட்டேன், கேட்டது இல்லை.
கேட்பாரு. ஓகே. ஓகே.
அதனாலேயே எனக்கு என்ன கெட்ட பேருன்னா, இவன் உருப்பிட மாட்டான், இவன் வந்து யார் சொல்லியும் கேட்க மாட்டான், இவன் வந்து திமிர் பிடிச்சவன் அப்படின்னு.
ஓ! அப்படியே டிசைட் பண்ணிட்டாங்க.
அது எனக்கு சின்ன வயசில் எனக்கு அதுதான் எனக்கான எனக்கு அப்படிதான்.
பேரா சொல்ட்டாங்க. இவன் இப்படிதான் அப்படின்னு.
அதாவது இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த லோக்கலாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, போயிட்டே இருக்கும்போதே வழியில் பார்க்கும்போது, ஏய் எங்கள் அப்பா இருக்காரு பேசாத, என்னட்ட பேசாத, போயிடு போயிடு அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது ஒரு மோசமான ஒரு கேரக்டர் இருக்கிற ஒரு பையனாக தான் நான் வந்து பார்க்கப்பட்டேனே தவிர பாக்கி எதுவும் பார்க்கப்படலை.
ம். சரி.
காரணம் என்னன்னா, நான் யாருக்குமே கட்டுப்பட மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். ஆக என்னுடைய 18 வயதில் எனக்கு இருந்த உரிமைகள் என் குழந்தைகளுக்கும் உண்டு அப்படிங்கிறத தீர்மானித்தேன்.
சரி.
அதனால் நான் அவங்களுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, அவங்களுக்கு அதை சிந்திக்கிற திறன், நீங்கள் செயல்படுகிற திறன் அப்படின்னு வரும்போது அந்த உரிமையை அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன்.
ஓகே.
நீங்கள் எடுத்துக்கங்க, செயல்படுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க, உங்களுக்கு எந்த துறை தோணுதோ அதை தேர்ந்தெடுங்க, நீங்கள் எல்லாம் செய்யுங்க. ஆனால் அவங்களுக்கு நான் சொன்னது பேசிக்காக நேர்மையாக இருங்க அப்படின்னு. லவ் பண்ணுறீங்களா, நோ அப்ஜெக்ஷன், பண்ணுங்க. ஆனால்
ஓப்பனா சொல்லிட்டீங்களா சார்? ஓகே.
லவ் பண்ணுறதை வந்து நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு பயந்து பயந்து எங்கேயாவது மூலையில் நின்று பேசாமல் என்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து உட்காந்து பேசுங்க.
சொன்னாங்களா? ஆ.
அப்படிதான் இருந்தாங்க, அப்படிதான் இருந்தாங்க. தேசிக் மட்டும்தான், மூணாவது பெண் மட்டும்தான் வந்து கடைசி வரைக்கும் கல்யாணம் படம்லாம் ரிலீஸ் ஆன பிறகு தான் சொன்னிச்சு நான் தேசிங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு. மற்ற 2 பெண்களும் வந்து அவங்க லவ் பண்ணும்போதே வந்து
சொல்ட்டாங்க.
திரு வீட்டுக்கு வருவார், ஃபெரோஸ் வீட்டுக்கு வருவார், பேசிகிட்டு இருப்பார்.
வீட்டுக்கு வந்து.
ஸோ அது வந்து ஒரு ஒளிவு மறைவான சமுதாயத்தினால் வந்து அசிங்கமாக பார்க்கப்படுகிற ஒரு செயல் இல்லை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடித்திருக்கிறது, அதை உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்க மாட்டேங்கிறீங்கிறதுக்காக இப்போ அவங்க பார்க்குக்கு போகிறாங்க. பார்க்குக்கு போகும்போது நீங்கள் பார்க்கில் போய் நீ யார் அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. என் பொண்ணு அப்படி கேள்வி கேட்பதற்கு நான் அனுமதிப்பதற்கு தயாராக இல்லை. நீ வீட்டில் வந்து உட்காந்து பேசு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரே ஒரு கண்டிஷன், எந்த பையனை லவ் பண்ணுறியோ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அத ஒரு கண்டிஷன் ஸ்ட்ரிக்ட்டா சொல்ட்டீங்க.
அந்த ஒரு கண்டிஷன்.
ஓகே.
காரணம் என்னென்னா, நீ ஒரு பையனை லவ் பண்ணுவ, பிரேக்கப் பண்ணிடுவ, அப்புறம் நிச்சயமாக இன்னொரு காதல் வரும், அப்புறம் அந்த பையன் வருவான். இப்போ ஏற்கனவே மறுபடியும் ஒரு பையனோட நான் புது அறிமுகமாகி ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படி அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையை மட்டும் எனக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னு 3 பேரும் அதை எனக்கு தரவே இல்லை.
சரி. ஆ.
யாரையும் Love பண்ணாங்களோ அது. மற்றபடி அவங்களுடைய கேரியரில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யலாம் அப்படின்னு அவங்களுடைய இன்றைக்கு வரைக்கும் அவங்கள்ட்ட போய் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ வச்சுருக்கீங்க காசு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுவும் கேட்க மாட்டேன். அது அவர்களுடைய வாழ்க்கை, அதில் குறுக்கிடுறதே இல்லை, எதுவுமே இல்லை.
ஓ!
அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டில் இருந்துட்டு விஜி ஷூட்டிங் போகும்போது கூட யாராவது வந்து கதை சொல்ல வரும்போது சார் உட்காருங்க சார்னா, நீங்கள் கதை சொல்ல வந்திருக்கீங்க, அவங்க கதை கேட்குறாங்க, நீங்கள் அவங்களுக்கு கதை சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
இன்டரப்ட் பண்ணதே இல்லை எந்த விஷயத்துல.
ஒரு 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 எள் அளவு கூட, ஒரு மயிரிழை அளவு கூட அவர்களுடைய அவங்க ரூமில் இருக்கும்போது அவங்க ரூமை கதவை தட்டிட்டு தான் உள்ளே போவேன். ஏன்னா அது ரெண்டாவது வந்து அந்த சுதந்திரத்தை கொடுத்த காரணத்தினாலேயே நான் என்ன பண்ணேன், என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டேன். 3 குழந்தைகள் வீட்டுக்குள்ளே, 3 பெண் குழந்தைகள் வீட்டுக்குள்ளே சுதந்திரமாக நடமாடணும் அப்படிங்கும்போது நமக்கான நண்பர்கள் இருக்கக்கூடாது.
ம், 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 ம்.
நமக்காக நண்பர்கள் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்னா, அப்பா பேசிகிட்டு இருக்காரு, ஹாலுக்கு போகக்கூடாது, இங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாதுன்னு உங்களுடைய சுதந்திரத்தில் எந்த விதமான இதுவும் வரக்கூடாது.
நண்பர்கள் இருக்கு. ஓகே.
அதனால் என்னுடைய சுதந்திரத்தை வந்து நான் யாரையாவது சந்திக்கணும் நண்பர்கள் அப்படின்னா வெளியில் போய் சந்திப்பேன். அது அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பெரிய நண்பர்கள் யாருமே கிடையாது. அது வந்து அவங்களுடைய அவங்க குழந்தைகளுடைய விஷயந்தான் முக்கியமானது. அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போன பிறகு கூட சமயத்தில் அடுத்த ரூமுக்கு போகும்போது கதவை தட்டுவேன். அந்த அளவுக்கு நான் வந்து கதவை தட்டிட்டு தான் அவங்களுடைய ரூமுக்குள்ளே போவேன்.
ஓ!
ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவசி இருக்கும்.
ஓகே.
அந்த குழந்தைங்களுக்கு, அது வயதுக்கு வந்து பெண் குழந்தைகள், அவர்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சிந்தனை இருக்கும்.
புரியுது, புரியுது. ம்.
என்னுடைய அறைக்குள் வந்து கதவை தட்டாமல் வரும்போது நான் அப்படி திரும்பி பார்த்து ஏன் கதவை தட்டு வர மாட்டியா அப்படின்னு கேட்குற உணர்வு எனக்கு இருக்கும் இல்லையா, அதே தானே அவர்களுக்கு இருக்கும்.
அவங்களுக்கு இருக்கும். எஸ்.
அதனால் முழு உரிமையும் கொடுத்த உடனே ஒரே ஒரு நாள் இதனால் நடந்த நிகழ்ச்சி என்னென்னா, எங்களுக்குள் ஒளிவு மறைவு இல்லாததுனால பொய் சொல்லுவது இல்லை.
எல்லா விஷயமும் நேர்மையா வந்து சொல்லிடுவாங்க.
எல்லாம் சொல்லுவாங்க. அப்பா 10 மணிக்கு ராத்திரிக்கு வந்து அப்பா அவசரமாக 10 மணிக்கு வெளியில் போகிறேன் அப்படிம்பாங்க. எங்கே போகிறேன்னு நான் கேட்க மாட்டேன். 11 மணிக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11 மணிக்கு வரலைன்னா நான் ஃபோன் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு ஃபோன் வரும், அப்பா வந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு 5 நிமிஷத்துக்கு வீட்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு ஒரு அப்பா மகள்கள் அப்படிங்கிற அந்த உறவு, அந்த நேர்மையான உறவு இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப அற்புதமாக போயிட்டுருக்கு.
சார் பெரிய அப்ளாஸ் சார் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து அது ஒரு சிலர்லாம் அந்த மாதிரி இருக்காங்க. அதுல நான் ஒரு 2-3 பேர் மீட் பண்ணிருக்கேன். அதுல ரொம்ப முக்கியமான ஆளா மாறிட்டீங்க நீங்க. அந்த அந்த ஃப்ரீடம் அது கொடுக்கறது, நம்பிக்கை ஒண்ணு கொடுக்கறது இருக்கு இல்லையா? அந்த விஷயத்துல நான் சொல்றேன். எவ்வளவு சுட்டி சார் அவங்க, எவ்வளவு வாழ்த்தனம் 3 பேரும்.
3 பேரில் வந்து சுட்டிங்கிறது வந்து கனி வந்து ஒரு மாதிரி மூத்த குழந்தைங்கிறனால பாண்டிங், சின்சியாரிட்டி, மெச்சூரிட்டி.
மெச்சூரிட்டி மாதிரி.
விஜய் வந்து என்னென்னா அது எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்க அப்படின்னு.
ஓகே.
Niranjani வந்து எப்படின்னா வந்து அது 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 அந்த மூன்றாவதாக பிறந்துச்சா, அது வந்து அந்த அந்த பொசசிவ்னஸ் இருக்கும் இல்லையா?
கடைக்குட்டி. ஓகே.
இப்போ கனி வந்து லவ் பண்ணும்போது நிரஞ்சனிக்கு ஒரு பொசசிவ்னஸ் இருந்துச்சு.
ஆ.
ஐயோ நம்மளை விட்டுட்டு இன்னொருத்தர் லவ் பண்ணுறாங்களே, அந்த சின்ன குழந்தை இல்லையா அது, சின்ன குழந்தை இல்லையா அது, அந்த பாசம்.
Okay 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 okay. அந்த பாசம், பாசத்துக்காக.
அப்புறம் அதுக்கு மெச்சூரிட்டி வரும்போது அது மாறி போச்சு.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர அது அது வயதின் காரணமாக வருகிறது தானே தவிர மற்றபடி சுட்டித்தனங்கள் வாழ்த்தனங்கள் அப்படின்லாம் குழந்தைங்களை சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆ. சொல்ல முடியாது. ஓகே. ஒவ்வொரு விதத்துல.
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாங்க, நல்லா படித்தாங்க.
ஆ.
அது ரெண்டு பேரும் வந்து பிஇ எலக்ட்ரானிக்ஸ் மீடியா பண்ணாங்க, பிஇ பண்ணாங்க.
எலக்ட்ரானிக்ஸ் மீடியா படிச்சாங்க. ஆமா ஆமா.
இது Niranjani எலக்ட்ரானிக்ஸ் மீடியா பண்ணிச்சு. நான் அவங்க சினிமாவுக்கு வருவாங்கலாம் நினைக்கவே இல்லை.
நினைக்கல. ஓகே.
நான் அவங்களை சினிமாவுக்கு வாங்கன்னு சொல்லவே இல்லை.
ஆ.
அவங்களாம் ஒரு நாள் கேட்டாங்க, அப்பா வெங்கட் பிரபுவும் சரணும் நடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு வந்து விஜயலட்சுமி கேட்டுச்சு.
விஜயலட்சுமி.
நடிக்கலாமே, தப்பு இல்லையே அப்படின்னு. இல்லை 4 சீன் தான் சொல்கிறாங்க அப்படின்னுச்சு. ஒரு சீனாக இருந்தாலும் நடிக்கலாம் அப்படின்னு.
ம்.
என்ன சொல்கிறீங்கன்னுச்சு. சினிமாவில் நடித்து பெயர் வாங்குவதற்கு ஒருத்தருக்கு ஒரு சீன் போதும், ஒரு முழு படம் தேவையில்லை, ஒரு சீன் போதும்.
தேவையில்லை. ஓகே.
ஒரு சீன் நடித்து கரெக்டாக பேர் வாங்கினோம்னா அது அது வந்து வாழ்க்கையை கொண்டு போய் வேறு இடத்துல நிறுத்தும். விருப்பம் இருக்கிறதும் விருப்பம் இல்லாதவங்க விருப்பம். ஆனால் நீ போய் நடி அப்படின்னு நான் ஒன்று சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஆனால் நான் விஜய்க்கு சொன்னேன், எப்போன்னா கல்லூரியில் படிச்சுட்டு இருக்க காலத்தில் ஒரு நாள் கூப்பிட்டு, நீ ஒரு நாள் மேக்கப் போட்டு விட அப்படின்னேன்.
ஆ.
அதான் வாங்கப்பா அப்படின்னுச்சு. இல்லை நீ மேக்கப் போடுவ அப்படின்னு. பட் என்னால் நம்ப முடியாத ஒரு விஷயம் என்னென்னா கனியோட அந்த விஷயம். சமீபத்தில் அந்த பாராசூட் பண்ணியிருந்ததெல்லாம் வந்து என்னால்
எஸ் எஸ். பாராசூட் செம்ம பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்தாங்க. Matured performance.
parachute பர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து என்னால் நம்பவே முடியாத விஷயம்.
ஓகே.
Niranjani வந்து அது எப்போதுமே அந்த க்ரியேட்டிவாக அது போயிட்டு.
ப்ராசஸ் ஒன்று, தாட் ப்ராசஸ். ஓகே சார், இப்போ முத்தான 3 மகள்கள் பத்தி சொன்னீங்க. முத்தான 3 மருமகன்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.